ஏன்னா ஆக்சுவலாக இது அவங்க சொல்கிற ரேட்டு போகுதா, அவங்க வி விற்கிறவங்க சொல்கிற ரேட்டு போகுதா அப்படின்னா உண்மை நிலவரம் கம்மி தாங்க. அந்த அளவுக்கெல்லாம் போகலை, இது வரைக்கும் போகலை, பெருசாக போகலை. அதில் எது போகலாம் அப்படின்னா சந்தனம் போகலாங்க. செம்மரம் வந்து போகுமானா நம்ம ஊரில் அந்த அவங்க எதிர்பார்க்குற ஃபஸ்ட் குவாலிட்டி செம்மரம் கிடைக்காது. காரணம் என்னென்னா அது வந்து செம்மண்ணில், சரள மண்ணில், வறட்சியில் வாழக்கூடிய மரம் அது. இப்போ நம்ம இது பார்த்திங்கன்னா இருசால் மண், மணலும் களியும் கலந்தது நம்ம தஞ்சாவூர் பெல்ட்டுங்க. இங்கே மரம் நல்லா வளரும். பட் அவங்க கேட்குற அந்த ரேகை, அந்த சிகப்பு கலர் வருமா அப்படின்னா அது கஷ்டம்தான். அதை வச்சு தான் அவங்க தர நிர்ணயம் பண்ணுறாங்க. சந்தனமும் அப்படி தாங்க, தர நிர்ணயத்தின் அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க கவர்மெண்ட்டில். இது ரெண்டுக்கும் என்ன அப்படின்னா நம்ம வந்து வைக்கும் பொழுதே நம்ம அடங்கல்ல பதியணும். நிறைய சிக்கல்கள் இருக்குது. விஓட்ட பதியணும், வருஷம் வருஷம் அது ரினிவல் ஆகிட்டே வருதான்னு பார்த்துக்கணும். நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லேயும் சொல்லியிருக்கணும். நம்ம வெட்டி விற்கும் பொழுது ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் நம்ம அடங்கல்ல அது வந்து ரெகுலராக ஏறணும்.
வருஷம் வருஷம் ரினியூ பண்ணணுமா அதை?
திடீர்னு இப்போ உங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு சந்தன மரம் நான் வெட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால், இத்தனை வருஷமாக அடங்கல்லே இல்லை, எப்படி உன் வீட்டில் இவ்வளவு வந்துச்சு, அப்போ நீ எங்கேயோ க திருடிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி நம்ம பேர்லேயே அவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க.
ச ம் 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 சரி.
அதுக்காக என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம அடங்கல்னால் என்னென்னா, இந்த நிலத்தில் இன்னாருடைய நிலத்தில் என்னென்ன இருக்குது, என்னென்ன பயிர் செஞ்சுருக்காங்க அப்படிங்கும் பொழுது ஒரு வருஷம் என்ட்ராகும் பொழுது அடுத்தடுத்த வருஷம் அது வருதான்னு நம்ம பார்த்துக்கிட்டே வரணுங்க.
ம் ம் ம்
அதான் மெயினு. பாக்கி தேக்கு மரம் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எவர் கிரீனுங்க எப்போதும் போல் அது ஒரு நல்ல விலைக்கு விற்கும்.
சரி, நான் ஒன்று தேக்க மரம் சொல்லும் போது ஒன்று நான் கேள்வி கேட்கணும்னு ஒன்று இருக்குது ஆசை ரொம்ப. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விவசாயம் மரம் வச்சிங்கல்ல, என்ன மரத்தை வச்சிங்க? நான் கேள்விப்பட்டது அந்த பெரிய வீடு, இந்த ஒரு பெ பெரிய வீடு பார்க்குறீங்களா மக்களே?
ம் ஆமாம் ஆமாம்
இதில் வந்து மச்சான் அப்படி இப்படி நீ இப்படியே போ மச்சான். மச்சானுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வயசு, நாற்பத்தெட்டு வயசு அவ்வளோதான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
நாற்பத்தெட்டு. ம்
இவர் அதோட தம்பியோட வீடு, அந்த பின்னாடி பார்க்குற தம்பியோட வீடு. இந்த அந்த சின்ன வயசில் ஒரு இது எத்தனை தேக்க மரம் வச்சு நீங்கள் அறுத்து அந்த வீட்டுக்கு போட்டு போட்டீங்க?
ம் இது நான் காலேஜ் படிச்சுட்டு வரும் பொழுது வச்சது தேக்கு. தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஒரு ஐநூறு மரத்துக்கிட்ட வச்சேங்க.
எத்தனை தேக்கு வச்சீங்க? ம்
கிழங்கா வாங்கி வச்சோம். ஒரு கிழங்கு ரெண்டு ரூபான்னு சொல்லி வாங்கி வச்சதுங்க.
சரி,
அதில் வந்து தம்பி வீடு கட்டும் பொழுது தாய்நிலை மட்டும் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கணும்னு சொல்லி அவன் வெளியில் வாங்கிட்டாங்க. பாக்கி எல்லாமே நான் நான் வச்ச மரம்தான்.
அது எத்தனை மரம் அறுத்தீங்க அதுக்கு வேண்டி? தேக்க மரம்
அது என்ன ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பத்து மரம் அதிகபட்சமாக இருக்கும்.
பத்து மரம். அதை நீங்கள் நீங்கள் வச்சு அறுத்தது.
நான் வச்சது நான் வச்சது
இப்போ இன்றைக்கி இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு அந்த மரத்துக்கு நம்ம வந்து அது மரம் அறுத்து நம்ம போட்டுட்டோம்.
ஆமாம்
இப்போ அதோட ரேட்டு இன்றைக்கி உள்ள இன்றைக்கி அந்த ரேட்டு பத்து தேக்க மரத்தோட ரேட்டு என்ன? அது ரெண்டு ரூபா நீங்கள் வாங்கி நட்டீங்க.
ஆமாம்.
இன்றைக்கி அந்த பத்து மரத்தோட ரேட்டு ஒரு மினிமம் ஒரு அந்த வீட்டுக்கு, இந்த பெரிய இவ்வளோ பெரிய வீட்டுக்கு அதோட
என் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கன அடி மரம் இருக்கும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணது.
ம். ம்.
இன்றைக்கி ஒரு கன அடி மூவாயிரரூவா விற்கிதுங்க.
ம்.
அதை கணக்கு பண்ணிக்கோங்க. அதில் வந்து கழிவெல்லாம் போகும், வெட்டுக்கூலி இருக்குது, ஏற்றுக்கூலி, ஆளுக்கூலி எல்லாம் இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம வச்ச செலவு, நம்ம என்ன பண்ணிட்டோம், ரெண்டு ரூபாய் கிழங்கு வாங்கி வச்சோம், தென்னைக்கு தண்ணி விடையில அதுக்கு சேர்த்து விட்டோம். வேறு நமக்கு அது ஒன்றுமே நம்மளால் அதுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க, பெருசாக பயனும் கிடையாதுங்க.
ம். ம். ம்.
ஒரு மூணு நாலு தடவை கிளப்பிச்சு விட்ருக்கோங்க, அதாவது கவாத்து பண்ணுறதுங்க.
அதான் ஒரு என்னென்னா ஒரு விலை. ஏன்னா மக்கள் இன்றைக்கி அப்படி தான் நிற்கிது.
ஆ ஆமாம்.
இனி வந்து நம்ம நம்ம இப்படி சொல்கிறோம்னா அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஐ கேச்சிங். இப்போ இந்த வீட்டுக்கு நீங்கள் வச்சுருக்க மரங்கள் இன்றைக்கி ஒரு பத்து மரம் அறுத்து நீங்கள் அறுத்து கதவு ஜன்னல் எல்லாம் போட்டுருங்க
ஆ என் கணிப்பு சரியாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு ஏழு லட்சம் ரூபாய்க்கு குறையாது.
லட்ச ரூபாய்க்கு. அப்போ நீங்கள் வாங்கி நட்டும் போது
ஆ என்னங்க ஐநூறு கன்று ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம்
நல்லா பா நல்லா பார்த்துக்குங்க. ஒரு அந்த தேக்கம் கிழங்கு வாங்கி வச்சு அதை வந்து ஒரு வீடு கட்டியிருக்காப்புல.
ஆமாம். ம்
ஒரு வீடு, தம்பி வீடு. அந்த வீடில் வந்து கதவு ந நல்ல கதவை த என்ட்ரன்ஸு கதவை விட்டுட்டு பாக்கி எல்லாமே அவங்க போட்டது தான்.
நம்ம போட்ட தேக்கு தாங்க, நம்ம மண்ணில் விளைஞ்சது.
சரி மச்சான். விற்பனை மச்சான், மரங்களில் எந்த மரம் ஈஸியாக விற்பனை ஆகுது?
ஆ தேக்கு விற்கிதுங்க, குமிழ் விற்கிது.
தேக்கு தான். உங்களோட ஒரு இதில் கணிப்புப்படி எந்த மரங்கள் வச்சா நல்லா இருக்கும் உங்களோட ஒரு கணிப்பு?
என்னோட கணிப்புப்படி.
நீங்கள் இது என்ன, ஏன்னா உங்களை இப்போ இருக்க மரத்தெல்லாம் காமிக்க போகிறோம், மக்களுக்கு தெரியணும்.
ஆமாம்.
இந்த உங்களோட ம இருக்க மரம் எல்லாத்தையும் காமிக்க போகிறோம் நம்ம, சரியா? ஃபஸ்ட்டு ஒரு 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 வந்தோடனே ஒருத்தன் வாங்கிட்டு போகிறான்னா எந்த மரத்தை வாங்குறான்?
இப்போது
இவங்க சொல்கிற மரங்கள்லாம் புதுசாக புதுசாக சொல்கிறாங்களா, இதெல்லாம் எப்படி விற்பனை எப்படி இருக்குது, அதோட தன்மை எப்படி இருக்குது, அதை சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போது நம்ம மண்ணுக்கான மரம்னு நிறையா இருந்ததுங்க.
ம்.
இப்போ அ- அழிவோட பிடியில் இருக்குது.
ம்.
முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வேம்புங்க, நம்ம மண்ணோட மரம்.
ம். ம்.
அடுத்து பூவரசு.
ம்.
பூவரசெல்லாம் இப்போ இல்லை.
ம்.
ஒரு ஒரு லட்சம் மரம் இருந்த இடத்துல இன்றைக்கி வெறும் ஐம்பது அறுபது எண்ணிக்கை இருந்தாலே பெரிய விஷயம்.
ம்.
ஆனால் கேரளாக்காரன் இங்கே வந்து பூவரசு வாங்கிட்டு போகிறான்.
ம்.
காரணம் அவனுக்கு அதோட மகத்துவம் தெரியுதுங்க.
ம்.
இப்போ நம்ம இன்னைக்கு மீடியாவில் பெருசாக தெரிகிறது எல்லாமே வெளிநாட்டு மரங்கள்.
ம்.
ஈவன் தென் இது தேக்கு முதற்கொண்டு வெள்ளைக்காரன் கொண்டு வந்ததாங்க, நம்ம மண்ணோட மரம் கிடையாது.
ம். ம்.
இங்கே ஒவ்வொன்றுக்கும் இப்போ மஞ்சனத்தி இருக்குல்ல, மஞ்சனத்தி தான் நம்ம விவசாய வேலைக்கு.
கொன்னை மரம், கொன் இது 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 மஞ்சனத்தி ஒன்று, நுணா மரம், நம்ம பொன்வண்டு மரம் இருக்குல்ல, கொன்னை, அதுவுமே நல்ல வேலைக்கு ஆகும் மரம்.
இல்லை இல்லை, நுணா மரம், மஞ்ச நுணா, கொன்னை கொன்னை. ஆமாம், எல்லாமே தான்.
ஆ. ம்.
வம்மரைன்னு சொல்லி ஒரு மரம் இருக்குங்க. அதில் மம்பட்டி கழிக்குள்ளது.
மம்பட்டி களிக்கு உள்ளது. அதை நான் எடுத்து வீடியோ வச்சுருக்கேன் இப்போ.
அந்த இதில் எல்லாம் மம்பட்டி பொடி போட்டால் பத்து வருஷம் ஆனாலும் அந்த மம்பட்டி அசையாதுங்க, ஆடாதுங்க. அது மாதிரி அந்த காலத்தில் வண்டி மாடு ஏறு கலப்பை நுகத்தடிக்கு வந்து நுணா மரங்க.
ம்.
அது நுணா மரத்தோட ஸ்பெஷல் என்னென்னா மஞ்சள் கலரில் இருக்குங்க, பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும், வார்னிஷ் ஏற்றுன மாதிரி இருக்கும்.
அதில் இப்போது அந்த மரமெல்லாம் நம்ம களை செடியாக நினச்சி அதெல்லாம் தூரோடு பேர்த்து எரிஞ்சிடுறோம். அதை வளர்றது கூட வாய்ப்பு கொடுக்கறதில்ல.
அது வெட்ட விட. ம்
அதுக்கு அடுத்து இப்போ உள்ள இது ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா தேக்கு ஈஸியாக விற்க முடியுதுங்க.
ம்
அதுக்கு அடுத்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா வேங்கை விற்கலாம்.
ம்
பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சிண்டிகேட் இருக்குது எங்கள் ஏரியாவில்.
ம் ஆ
மர வியாபாரிகள் எல்லாருமே ஒரு சிண்டிகேட் வச்சுருக்காங்க.
ம்
நான் போய் இன்னார் வீட்டு மரத்தை இவ்வளோதுக்கு கேட்டிருக்கேன், நீ போய் கேட்காத அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு சிண்டிகேட் வச்சுருக்காங்க.
நீ போய் கேட்காத. ம்
இந்த அனுபவம் எனக்கே நேரடியாக இருந்ததுங்க.
சரி, அதை எப்படி ஒழிக்கலாம்?
ஒழிக்கிறதுனா நம்ம இது மாதிரி மீடியாவில் மார்க்கெட்டிங்கில் மீடியாவில் நம்ம லோக்கல் மார்க்கெட்டில் விற்க எத்தனிக்கக்கூடாது.
மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் பண்ணணும் பண்ணணும். ஆ
ஒன்றும் இல்லை, நம்ம உறவினர்கள் வந்து ஒருத்தவங்க ஒரு பதினோரு மரம் மாஞ்சியம் வச்சுருந்தாங்க.
ம்
பெருசாக ஷேப்பெல்லாம் கிடையாதுங்க.
ம்
அதில் ஒரு ரெண்டு மரம் தான் நல்ல ஷேப்பில் இருந்தது.
ம்
பாக்கியெல்லாம் சுமாராக இருந்தது.
ம்
பத்தாயிரம் ரூபாயில் ஆரம்பித்து, இல்லை மொத்தமாக பன்னெண்டு மரத்தையும் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்டிருக்கிறான்.
ஒரு மரத்தை அட கம்நாட்டியில். ஆ ஆ
இதை போய் என்னத்தை பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறது, நின்றுட்டு போகுது. ஏன்னா அது உயிரோடு இருக்குல்ல, இன்னும் பத்து வருஷம் போச்சுன்னா அது விலை கூட தான் போகுது.
ஆ ம் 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 மரம் வைரம் பாஞ்சு போய் நிற்க மச்சான் அது.
மரத்தை பொறுத்த வரைக்கும் இருக்க இருக்க அதான் இருக்க இருக்க அதுக்கு வயசு ஏற ஏற அதுக்கு பவர் கூடங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்து ஒருத்தன் வந்திருக்கான் ரெண்டு நாள் கழித்து, அவன் ஒரு பதினோராயிரம் ரூபாய்க்கு கேட்டிருக்கான்.
ம் ம் ம்
இல்லை தரவில்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து இன்னொருத்தன் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கேட்டிருக்கான்.
ம்
ஸோ எல்லாருமே அவன் வந்து மூணு பேரும் ஒரே வண்டியில் தான் வர்றாங்க.
ஆ சரி.
அவங்க ஒரு சிண்டிகேட்டு. நான் யதார்த்தமாக அவங்க வீட்டுக்கு போகும் பொழுது இந்த மரம் என்னப்பா பத்தாயிரத்துக்கும் பதினோராயிரத்துக்கும் கேட்குறாங்க, வெளியில் சொல்கிறதெல்லாம் பார்த்தா லட்சம் அப்படி இப்படிங்கிறாங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது பசுமையுடன் புக்கில் விற்பனை பகுதியில் நான் எழுதி போட்டேன்.
ம் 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 ம்
கும்பகோணத்துக்கு பக்கத்துலேருந்து ஒருத்தர் வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டாருங்க.
பத்து மரத்தையும் பாருங்கள்.
ம் அது அது பத்து மரம்னா ஒல்லிய
மாஞ்சியத்தை பொறுத்த வரைக்கும் மச்சான், நீங்கள் அறுத்து பார்த்து உங்களோட மாஞ்சியம் இருக்கா வச்சிங்களா?
ம் இரு இருந்து காற்றுல விழுந்துருச்சு.
இல்லை, இருந்துச்சு, அது இருந்துச்சு.
ம்
இதில் நான் நிறையா மரம் அறுத்து பார்த்தேன்னு சொன்னேன்ல, இந்த மாஞ்சியத்தோட தன்மை வைரத்தன்மை இருக்குல்ல, அந்த ஓடு அட்டை வரும்ல, இருபது வருஷம் மரத்தை சொல்கிறேன் நான், அந்த தோல் பிடிக்குதுல்ல, தோல்லேருந்து வைரம் ஆரம்பிக்குது.
ம் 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 ஆமாம்,
அது வந்து ஃபர்னிச்சருக்கு ஆகுதா என்ன என்ன வேலைக்கு ஆகுது அது மாஞ்சியம்?
எல்லாமே ஆகும். இப்போ நம் இப்போ
இப்போ என்கிட்ட கூட அறுத்து கிடக்கு வீட்டில். இத்தனை இப்போ கஜா வந்துட்டு எத்தனை நாள் எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சாவது வருஷம்
இது வரைக்கும் ஒரு ஒரு உள்ளு அடிக்கலை, அது உள்ள கல் மாதிரி கிடக்கு.
ஆ கிடக்கும், நல்லா கிடக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி மச்சான், சரி.
எல்லாமே ஃபர்னிச்சர் செய்கிறதுக்கு தான்.
ம்
நம்மளுக்கு என்ன அப்படின்னா குதிரைக்கு இது கட்டின மாதிரி தேக்கு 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 தேக்குன்னு தேக்கை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி மச்சான். இப்போ உங்கள்கிட்ட இருக்க மரங்களை ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் காமிச்சிருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்ப்போம்.
வாங்க வாங்க, அப்படியே போவோம், வாங்க வாங்க வாங்க.